ஹாய், நம்ம இன்னைக்கு நான் எதை பற்றி சொல்ல போறேன்னா மரணம், மரணத்தை பற்றி சொல்ல போகிறேன். மரணத்தை கண்டு எல்லாரும் பயப்படுவாங்க. மரணம் ஒருத்தருக்கு, நமக்கு நெருங்கினவங்களுக்கு மரம் மரணம் வந்துருச்சுன்னா அதோட வலி ரொம்ப கஷ்டமானது. அதுலேயும் அப்பா பிள்ளைக்கு வர்ற மரணம், அப்பா உயிரோடு இருக்கும்போது குழந்தைங்களுக்கு வர்ற மரணம், பெற்றவர்கள் உள் உயிரோடு இருக்கும்போதே குழந்தைங்களுக்கு மரணம் வரக்கூடாது இல்லையா? அப்புறம் ஒட்டி பிறந்த சகோதரர்கள் மரணம், இந்த ஒருத்தரோட மரணம் நம்மளை ரொம்ப பாதிக்குது. அசுரர்கள் கூட மரணம் வரக்கூடாது அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மரணம்ங்கிறது பகவானுக்கு அவரோட குழந்தைங்க அப்பா நான் வெளியே போயிட்டு வரேன், விளையாண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான். ஏன் ஒரு உதாரணத்துக்கு நான் மரணத்தை களிமண்ணை வச்சு சொல்றேன், சரியா? இப்போ களிமண் இருக்குது, ஒரு விவசாய நிலத்துல களிமண் இருக்கு. அந்த களிமண் நல்லா உழுது இந்த மண் எதற்கு தகுந்தது அப்படின்னு சொல்லி விதைகள் போட்டு அந்த மண்ணை வந்து நாம ஒரு விவசாய நிலமா பார்க்குறோம். இதே மண் அதோட மரணத்தை எய்து. எப்படி இந்த மண்ணை நல்லா தேவையான அளவு குழச்சி மண்ணை நெருப்புல சுட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு போகுது. அது ஒரு உரு பெறுது, மண்பானையா உருமாறுது. அது ஒரு பொருள் போட்டு வைக்கிற அளவுக்கு தகுதி வாய்ந்ததா மாறுது. விளக்கா பயன்படுது, பானையா பயன்படுது. அப்படிதான். அப்போ அந்த மண் பாண்டம் அப்படிங்கிறது, களிமண் அப்படிங்கிறது ஒரு உருவமா மாறுது. அது உள்ளக்க ஒரு பொருளும் நம்ம போட்டு வைக்கக்கூடியதா மாறுது. அது அப்போ இப்போ அந்த மண் பானை நிறைய பயன்படுது. இதுக்கு மரணம் எப்படி? அது உடையுது, உடைஞ்சி அதோட வாழ்வியலை முடிச்சுக்கிடுது, அதோட பயன்பாடை அது முடிச்சுக்கிடுது. அப்போ அந்த மண் மண் களிமண் ஒரு பானையா மாறுது இல்லையா? அந்த பானையும் உடைஞ்சு அதோட வாழ்வியலை முடிச்சுக்கிடுது. அதுக்கு பேரு மரணம். அப்ப அந்த பானை அழுதா எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் சக பானைகள் உட்காந்து அழ முடியுமா? அது மாதிரி தான் மரணமும் அடுத்த கட்டத்துக்கு போகுது. இப்போ அந்த மண்ணு நல்லா பொடி பண்ணி போட்டோம்னாலும் எதுக்காவது ஒரு வீடு கட்டுறதுக்கு, எதுக்காவது ஒரு தேவைக்கு அந்த மண்ணா கூட மாறும் இல்லையா? சுட்ட மண் தானே, சுட்ட மண்ணும் எதுக்காவது பயன்படும். அது மாதிரி தான் ஒவ்வொரு வாழ்வியலும் ஒவ்வொரு ஆத்மாவும் அடுத்த கட்டத்துக்கு போகணும். தேவர்கள்ட்ட இருந்து நம்ம ஒரு குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறோம். இப்போ தேவர்கள் கூட்டத்துல இருந்து ஒரு ஆன்மா கீழே வருது. அப்போ தேவதைகள்ல இருந்து ஒரு குழந்தை கீழே வருதுன்னா அப்போ அங்க ஒரு மரணம். இப்போ நம்ம கிட்ட வாழ்றோம், நாம நம்ம வாழ்வியலை முடிச்சுக்கிட்டு அடுத்து எந்த உலகத்துக்கு போறோம்? பிரேதாத்மா உலகத்துக்கு போறோம் இல்லையா? ஏன்னா பிரேதம் கீழே போயிடுச்சு, அப்ப ஆத்மா மட்டும் இருக்கு, அந்த ரூபத்தோடயே இருக்கும் அந்த ஆத்மா, அதோட வாழ்வியலை வாழும். அப்போ அங்க ஒரு மரணம் வருது, இந்த சரீரம் நெருப்புக்கு போகுது. இப்போ அங்க இருக்கிறது அசுரர்கள், தே ரிஷிகள், இவங்க எல்லாமே அந்த ஆத்ம ரூபத்திலே வாழ்றவங்க. நம்மளும் அந்த இடத்துக்கு போறோம் அப்படின்னா அங்க அசுரர்களுக்கு ஒரு பயம் வருது, அவங்களுக்கு ஒரு பயம் வருது மரணம் அப்படின்னு. அப்போ அதனாலதான் என்ன செய்யறாரு, ஆஹ் எனக்கு மரணமே வரக்கூடாது அப்படின்னு அசுரர்கள் நினைக்கிறாங்க. ஆனா அவங்களும் பகவானுக்கு குழந்தைங்க தான். அப்போ பகவான் என்ன சொல்றாரு, மரணம் இல்லாம ஆத்ம சுழற்சி கிடையாது இல்லையா? மரண பயம், அதை கண்டுதான் நாம பயப்படுறோம். பகவானை பத்தின நம்மளோட ஆத்ம வாழ்வியலை பத்தி உண்மையானதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா மரணத்தை கண்டு பயப்பட தேவையில்லை. ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல ஒரு குழந்தை பிறக்குது பாத்தீங்களா? அப்போ சுழற்சி சுழண்டுகிட்டே தான் இருக்கும். என்னன்னா அவங்க நம்ம கூட இல்ல அப்படிங்கிறது நமக்கு வருத்தத்தை தான் தரும். ஆனா அவங்க விட்டுட்டு போன நல்லதை கடைபிடிச்சு வாழும்போது அவங்க என்னைக்கும் நம்ம கூட தான் வாழ்றாங்க. ஒவ்வொருத்தரும் இங்க பிறந்து இருக்கிறதே அவங்களோட கர்மத்தை அனுபவிச்சு வாழ்றதுதான். ஒருத்தவங்க நமக்கு நல்லது செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க நல்லது செய்யணும் அப்படிங்கிறது தான் தாற்பயம். அவங்க செஞ்சதை வச்சு அவங்க கடவுளாக மாட்டாங்க. அவங்க நல்லதுதான் செய்யணும் அப்படின்னு வந்திருக்கிறாங்க. அவங்க கடவுளாக மாட்டாங்க. கடவுளுங்கிறது வேற. ஒவ்வொருத்தரையும் இறந்தவங்களை வச்சு நாம கும்பிடக்கூடாது, சரியா? அவங்க கடவுளாக மாட்டாங்க. அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும். அவங்களோட படத்தை வச்சு நம்ம கும்பிடுறதுனால நம்ம உலகத்திலேயே அவங்கள பிடிச்சு வச்சிருக்கிறோம். அது அவங்களுக்கு நாம செய்யற துரோகம். நிறைய இடத்துல இந்த சீரியல்கள்லாம் வீட்டுக்குள்ள மருமக வந்தோடனே மாமியாருக்கு விளக்கு போடு, மாமனாருக்கு விளக்கு போடு, பூஜை ரூம்ல அவங்களுக்கு ஒரு படம் இருக்கும். அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா மூணு தலைமுறையாதான் போட்டோ வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இந்த உலகத்தை ஆண்டிருக்காங்க, யார் படமும் கிடையாது. அதுக்குதான் புகைப்படம் எடுத்தாலும் ஆயுள் குறையும். ஏன்னா நம்ம இறந்தவங்களை வச்சு நம்ம கும்பிட கும்பிட அவங்களும் நம்ம கூடயே இருந்து நம்மளோட உடம்புக்குள்ள இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு இப்ப அறுபது வயசுல இறந்துட்டாங்க, அவங்கள நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா அவங்க மீதி இருக்கிற முப்பது வயசை போட்டோ வச்சு கும்பிட்டோம்னா அவங்க நம்ம கூட தான் வாழ்வாங்க. இப்ப அவங்க நம்ம கூட வாழும்போது நம்மளோட ஆயுளும் சேர்த்து எடுக்கிறாங்க இல்லையா? அப்போ நம்மளோட ஆயுள் குறைய தானே செய்யும். அப்போ அதனாலதான் இறந்தவங்களை வச்சு எப்பவும் கும்பிடக்கூடாது. இறந்தவங்களுக்கு பித்திருதோஷம் கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவங்கள அனுப்பி வச்சிடணும். அதனாலதான் இந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் மரணம் அப்படிங்கிறது நாம எப்பவும் பயப்படக்கூடாது. மரணத்தை கண்டு பயப்படக்கூடாது. ஏன்னா நாம நம்மளோட ஆன்மா அடுத்த கட்டத்துக்கு போகுது. எப்ப வேணாலும் அப்பா இங்க வாடா குழந்தை அப்படின்னு கூப்பிட்டா போறதுக்கு தயாரா இருக்கணும். அதுக்கு எதுக்கு நம்ம பயப்படணும்? சேட்டை பண்ண குழந்தை தானே அம்மா அப்பா கூப்பிட்டா போறதுக்கு பயப்படணும். நாம நம்ம இந்த சரீரத்துக்கு கொடுத்தது இது வெறும் சாதாரண அப்பா தான். இவங்க ஒவ்வொரு ஜென்மத்துக்கும் ஒவ்வொரு அம்மா அப்பா வருவாங்க. ஆனா ஆத்மாவுக்கு சொந்தமான பரமாத்மா தான், பகவான் தான். அந்த பரலோகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பெரிய உலகத்துல இருக்கிற இறைவன் தான் நம்மளோட உண்மையான அப்பா, சரியா? அவங்க அவர் எப்ப கூப்பிட்டாலும் போறதுக்கு நம்ம தயாரா தான் இருக்கணும். ஒரு நோய் எது வந்தாலுமேவும் நமக்கு இதோட முடியுது அப்படின்னு தான் நம்ம நினைக்கணுமே தவிர மரணத்தை கண்டு எப்பவும் பயப்படக்கூடாது. அதுக்காக இருக்கிறது ஒரு வாழ்க்கை, நான் எப்படி வேணாலும் வாழ்வேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க மறுபடியும் டியூஷனுக்கு போற மாதிரி இந்த பூமிக்கே மறுபடியும் வர வேண்டியிருக்கும். என்ன கத்துக்க வேண்டியிருக்கோ அதை மறுபடியும் கத்துக்க வேண்டியிருக்கும். சரியா?